கந்தன் அலங்காரம் 94. தெல்லிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமியனும் வள்ளியை வேட்டவன் தாழ்வேட்டில் சிறு வல்லை தள்ளி துள்ளிய கெண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில் வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. அதாவது தன் மனதிடம் அருணகிரிநாதர் சொல்றாரு, ஓ மனமே, தெளிவான திணைப்புணத்துல உள்ள கிளியை ஒத்தவரும் உள்ளத்தை கவரும் இளம் குமரியுமான வள்ளியம்மையை விரும்பிய திரு முருகப்பெருமானின் திருவடிகளை நீ விரும்பல. அப்ப எதை விரும்புறேன்னு நான் சொல்லட்டுமா? சின்ன வல்லை கொடியை தள்ளிவிட்டு ஆற்றில் துள்ளி திரிகின்ற கெண்டை மீன் போன்ற பெண்களின் கண்களையும் கோவை கனியொத்த சிவந்த இதழ்களையும் மயக்கும் வஞ்சக வார்த்தைகளையும் வெண்மையான முத்து போன்ற ஒளி வீசும் பற்களுடன் கூடிய புன் சிரிப்பையும் விரும்புகின்றாயே, நியாயமா? சொல் மனமே, நீ முருகனின் திருவடிகை மட்டும் இறுக பற்றிக்கொள் என்று அழகாக பாடியிருப்பார் அருணகிரிநாதர்.